அங்க ஒருத்தன் டிஃபென்ஸ் ஆர்டர் எடுத்துட்டு இருக்கான். அவன் முடிக்கிறதுக்குள்ள இந்த ஜீப் எடுத்துட்டு போய் குறுக்கால விட்டு அவன் எடுக்கிறத ஸ்டாப் பண்ணணும். அதுக்காக தான் இவ்வளவு போயிட்டு இருக்கேன். பின்னாடி ஒருத்தனை ஏத்திட்டு நான் ஓடி போனா அவன் எடுத்து முடிச்சிருவான். ஆத்தாடி, இந்த போஸ்ட் மரத்துல கொண்டாந்து எவன்டாங்க நிப்பாட்டி வச்சது? இப்ப போய் கரெக்டா அவனை முட்டுற பாருங்க. இந்த தடவை மிஸ் ஆகாத. இந்த லாம்போர்கினி இது நல்லா ஓட்டிடுவேன். இந்த ஜீப்பு நம்ம கொஞ்சம் சரிப்பட்டு வர மாட்டேங்குது. ஓய், அவன் ஒரு கார் வச்சிருக்கான்டோ. அட மேல வந்துட்டான்டா. ஏர்டிராப்லாம் எடுத்து முடிச்சுட்டு மேல போயிட்டானே. இவங்க கார்ல வந்தான்டா அவன். எங்க இங்க தானே இருப்பான். ஆத்தாடி, இந்த தான்டா இருக்கான். இல்ல என்ன கண்ணு வச்சிருக்கான்? இப்படி ரெட் கலர்ல வருது. இவன் அடிச்ச உடனே M10 வச்சிருக்கான் போலயே. அப்ப கிட்ட போக கூடாது. அடே M10 வச்சிருக்கான்டா, கிட்ட போகாத. ஒரே அழுத்த அழுத்தி உனக்கு கொன்னே விடுவான். எனக்கு தெரிஞ்சு 3 பேரும் ஒரு ஆளா முடிக்க போறேன்னு நினைக்கிறேன். குளோவெல்லாம் இந்த வித்தியாசத்தையே வச்சிருக்கேன். எங்க தான்டா எடுக்கிறீங்க? ஓய் அடிச்சாம இருக்கான். ஆத்தாடி.
அப்பா, என்னா சார்ப்பு, ஓட்டா பலாப்பழ மாதிரி பழக்கம் போல் இருக்கே.